ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, ஆதார் கார்டில் அதிரடி மாற்றம், இந்த ரூல்ஸ் தெரியுமா? இதுதான் கடைசி வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய காலகட்டத்தில் ஆதார் கார்டு என்பது மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. மக்கள் அனைவரும் இதை ஒரு அடையாள அட்டையாக பயன்படுத்துகின்றனர். வங்கிகளில் கடன் வாங்குவதற்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அதே போல ஆதார் கார்டை பான் கார்டுடன் இணைப்பதும் அவசியம். ஆதார் இல்லாமல் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஆதார் கார்டில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். ஆனால் பலருடைய ஆதார் கார்டில் சில தவறுகள் உள்ளன. அதை சரி செய்ய ஆதார் சேவை மையத்துக்கு செல்ல வேண்டும் அல்லது ஆன்லைனில் அப்டேட் செய்யலாம். ஆதார் கார்டில் முகவரி போன்ற விவரங்களை அவ்வப்போது மாற்றலாம். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு முறைக்கு மேல் மாற்ற முடியாது. ஆதார் அமைப்பின் அதாவது யுஐடிஏஐ விதிமுறைகளின்படி ஆதார் கார்டு வைத்திருப்பவர் அந்த கார்டில் உள்ள பெயரை இரண்டு முறை மட்டுமே மாற்ற முடியும். அதாவது இதை செய்ய உங்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே கிடைக்கும். எனவே கவனமாக மாற்ற வேண்டும். அடிக்கடி மாற்ற நினைக்க கூடாது. ஏனெனில் நிறைய பேர் தங்களுடைய பெயரை மாற்றிக்கொள்கின்றனர். திருமணம் ஆன பிறகு குடும்ப பெயர்களை மாற்றுபவர்களும் உண்டு. அதே போல உங்கள் ஆதார் கார்டில் ஒரு முறை மட்டுமே உங்கள் பிறந்த தேதியை மாற்ற முடியும். ஒரு முறை மட்டுமே இதை செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த முறை மாற்ற முடியாது. ஏனெனில் பிறந்த தேதி என்பது ஒருவருக்கு ஒன்று மட்டுமே. சிலர் கல்வி சான்றிதழில் உள்ள பிறந்த நாள் தேதியை வைத்திருக்கலாம். ஆனால் அதை ஒரு முறை மட்டுமே மாற்ற முடியும். இந்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் ஆதார் கார்டு என்பது மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. மக்கள் அனைவரும் இதை ஒரு அடையாள அட்டையாக பயன்படுத்துகின்றனர். மேலும் அதே போல உங்கள் ஆதார் கார்டில் ஒரு முறை மட்டுமே உங்கள் பிறந்த தேதியை மாற்ற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.